ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சப்பாத்தி, பூரி, பரோட்டா, அதுக்கப்புறமா கீ ரைஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டியான அதே சமயத்தில் ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு உடச்சி ஊற்றுன முட்டை குருமா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஒரு மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கணும். நான் ஒரு பத்து முட்டையை இதில் உடச்சி ஊற்ற போகிறேன். ஸோ அதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மல்லித்தலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம், மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், மூணு துண்டு பட்டை. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா உடச்சி ஊற்றுற அந்த முட்டைக்கு வந்துட்டு நம்ம சமைக்க ஈஸியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. குருமான்றனால கொஞ்சம் தாராளமாக நம்ம எண்ணெயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா அதோட கலர் மாறி வர வரைக்கும் வதங்கணும். இந்த வெங்காயத்தை நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் நம்ம வதக்கணும் அப்படின்னா குருமாவோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால இதோட கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கும் கம்மியாக புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். புதினா ஆட் பண்ணி இந்த எண்ணெயில் நல்லா பொரிய விடணும். அடுத்ததாக அடுப்பை நல்லா சிம் பண்ணிட்டு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்தியோ இல்லை குறைச்சியோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஆட் பண்ணியிருக்கிற மல்லித்தூள் மிளகாத்தூளோடைய அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நீங்கள் கேஸ் ஃப்ளேமை வந்துட்டு ஹையில் வச்சிங்கன்னா இந்த மசாலா வந்துட்டு கருகிரும். அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை நல்லா கிளறி விட்டு அந்த எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர சமயத்தில் நான் பார்த்தீங்கன்னா ஆறு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அந்த ஆறு தக்காளி கூட சின்ன சைஸ் தேங்காய் ஒரு ஃபுல் தேங்காவை வந்துட்டு சேர்த்தி நல்லா மையாக அரைச்சிக்கிட்டு, தக்காளியும் தேங்காவும் நம்ம ஒன்றா சேர்த்தி அரைச்சோம் அப்படின்னா தேங்காய் வந்துட்டு நமக்கு நல்லா மையாக அரைப்படும். ஒருவேளை உங்களுக்கு குருமா கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பாதி தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா தேவைப்படுதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேங்காவை வந்துட்டு கூட சேர்த்தியோ இல்லை குறைச்சியோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்திட்டு குருமாவோட திக்னஸ்க்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு இந்த குருமா நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது குருமா பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எத்தனை முட்டை நீங்கள் எடுக்கிறீங்களோ அதை வந்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமாக உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முட்டையை இதில் உடச்சி ஊற்ற போகிறேன்.
எல்லா முட்டையுமே உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் மல்லித்தலையை நல்லா மெலீஸாக கட் பண்ணிவிட்டு குழம்புக்கு மேலாக தூவி விட்டுறலாம். தூவி விட்டுட்டு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை அப்படியே வேக விட்டுறலாம். அப்போ தான் முட்டை பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு மூடியை திறந்துட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறி உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சும்மா கம கமன்னு உடச்சி ஊற்றுன முட்டை குருமா ரெடி. ஸோ இந்த ஒரு ரெசிபி பார்த்தீங்கன்னா சீரியஸாக எல்லாத்துக்கூடயுமே மேட்ச் ஆகும். நீங்கள் கிச்சடி செஞ்சாலும் சரி, இல்லை கீ ரைஸ், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எது செஞ்சாலும் சரி, இந்த ஒரு சைட் டிஷ்ஷை வச்சு நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அண்ட் வேலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். நீங்கள் இந்த கடை மசாலா எதையுமே சேர்க்க வேண்டாம். வீட்டில் இருக்கிற இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் செய்கிற இந்த குருமாவோட அந்த டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.